உடுமலை அமராவதி அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக தண்ணீர் திறப்பு. tiruppur மாவட்டம் உடுமலை அமராவதி அணையிலிருந்து தாராபுரம் பகுதிகளில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் தாராபுரம் நகராட்சி ஆகியவற்றின் கூட்டு குடிநீர் திட்டங்களின் தேவைக்காக இன்று 16/5/2024 முதல் வருகின்ற 21ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு முதல் 2 நாட்கள் நாள் ஒன்றுக்கு 1000 கன அடி வீதம் 172.80 மில்லியன் கன அடியும், பின்னர் 3 நாட்களுக்கு நாள் ஒன்றுக்கு 600 கன அடி வீதம் 155.52 மில்லியன் கன அடியும், மொத்தம் 328.32 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் அணையின் நீர் இருப்பு மற்றும் நீர் வரத்தினை பொறுத்து தேவைக்கேற்ப தண்ணீர் திறக்கப்படும் என தமிழக அரசு உத்தரவிட்டது. இந்நிலையில் இன்று காலையில் அமராவதி அணையின் 2 ஆற்று மதகு வழியாக 1000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. தற்சமயம் அமராவதி அணை மொத்த 90 அடியில் 39.50 கன அடியும் நீர்வரத்து 44 கன அடியாகவும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.